கரைக்கிற மாதிரி இருக்குது சாமி.
சாட்டா சொன்ன அதுக்காக கோச்சிக்கிறேன்.
ஒரு 145 ரூபாய் இருந்தா கூட
டேய், ஆமா 145 ரூபாய் நேத்துக்கு.
பனி வேற வீ சாமியா. ஒரு குவார்டர் முறுக்குனா தான் சௌகரியமா இருக்கும்.
குவாட்டரா? ஆமா, குவாட்டர் 140 ரூபான்னு பாட்டில் எழுதி வச்சுக்குது. அது என்ன 145?
கவர்மெண்ட் ரேட் என்னவோ 140 தான். அந்த அட்டை போட்டி பிரிச்சு இப்படி எடுத்து கொடுக்கறதுக்கு 5 ரூபாய்.
5 ரூபா.
எவன் அம்மா தாலி அட்டி எடுத்து போய் வைக்கிட்டு கிளாஸ் வாட்டர் வாங்கணும், சைடிஸ் வாங்கணும், எவ்வளவு செலவுக்குதுப்பா.
ஆமாண்டா.
அவன் ஜவுத்துக்கு 5 ரூபாய் ஆச்சுன்னா என்ன அர்த்தம்?
டேய், அந்த 5 ரூபாய்க்கு அவங்க அம்மா தாலி யாருக்கு சொல்றிய?
ஆமா,
அந்த 140 ரூபா கொடுத்து குடிக்காதான் இறான், மிச்சமாகுது இல்ல?
செத்துடுடா பாய், சீக்கிரம் செத்துருவேன்.
என்னது அது குடிக்காத செத்துருவேன்.
ஆமா, அதை குடிக்காதெல்லாம் போய் பாரு, சுகரு பிபி அப்படின்ட்டு அங்கங்க போய் செக் பண்ணிக்கிட்டு 1000 ரூபாய் 2000 ரூபாய் 1 லட்சம் ரூபாய் ஆபரேஷன் பண்ணி கிடக்குறாங்க. இதை சாப்பிட்ற பாரு, போய் பாரு, எந்த நோய் நொடியும் வரது கிடையாது.
வரது கிடையாது.
ஆமா, ஆல்கஹால் உடம்புல இருக்கணும். அதுக்கே ஆல்கஹால் வந்து தெரியுமா, ஆளுக்கால் அடிக்கிறதுனால தான் அதுக்கு ஆல்கஹால்
எதுக்கு? அதனுடைய ஆளுக்கு ஆளுக்கு போய் அடிக்கிறதுனால அது ஆல்கஹால்.
ஆல்கஹால் பேர் வந்து.
அப்படியா?
அதான் இருக்கு சாமி, வந்தா கொஞ்சம் சொல்லி அனுப்புறியா?
சரி, வந்தா நான் சொல்லி அனுப்புறேன்.
ஆடு மாடெல்லாம் போய் பயிரில் இறங்கி சாமியா.
சரி சரி, சொல்லி அனுப்புறேன்.
ஒரு வா வா வா. மானாவரியா போய் ஊரா முட்டு பயிரெல்லாம் இறங்குதாப்பா. எங்க போய் பஞ்சாயத்துல நிட்டு என்னடா இது, ஆடு மாடெல்லாம் ஓட்டின்னு வரேன். இந்த கானகத்துல யாரோ ஒரு அம்மா ஓடு அழுது போதே, என்னாச்சு ஏதாச்சும் தெரியல. சரி யாரு போய் பாப்பான். ஏமா ஐயா சரியான ரெண்டாம் கட்டம் என்னம்மா அந்த மலை உச்சி போய் சாவத்துக்கு போறியா? யாருமா நீ?
அப்பா, நான் யாருமே இல்லாத அனாதப்பா, அனாதை.
ஏமா அனாதன்னு சொல்லாதம்மா. உலகத்துல பிறந்தவங்க யாருமே அனாதை கிடையாதும்மா. ஒரு குழந்தையை பெத்தெடுத்தோடனே அப்பா அம்மா இறந்துட்டா அந்த குழந்தை அனாதை ஆயிடுது. யாருன்னா எடுத்து வளர்க்காது விட்டுறாங்களா?
இல்லப்பா.
ஒருவர் தொட ஒருத்தருக்கு இருக்குன்னு சொல்லுவாங்கம்மா. நீ ஏன் அனாதை முடிவு எடுக்கிற?
அப்படியா?
நான் இருக்கிறேன். ஓ my God, தின லோடு ஏற்றிட்டு இருக்கிறாங்க.
கரும்புலோடு
கரும்பு லோடா? செய்யார் சுகர் மில்லுக்கு உரத்தானுமா?
இடம் தெரியாதான் சுத்தினுக்கிறேன், இடம் தெரியாதான் சுத்தினுக்கிறேன்.
வந்தாச்சு போய் டிப்போ அந்த திரும்பன்னு வச்சுக்கா, நேரா அனகா ஒரு ரெண்டு சுகர் மில்லு அங்க போய் இறங்கிட்டு வந்துரு.
கையோட இட்டு போய் இறங்கிடா.
ஆமா, யார் நீ? உன் பேர் என்னம்மா?
அப்பா, நான் இதே நாட்டை சேர்ந்தவள்.
அப்படியா?
ஏழை குடும்பத்தில் பிறந்தாலும் என் பேர் சாந்தி. என் வாழ்க்கையில் நடந்த சோக கதையை உங்களிடத்தில் பிறகு சொல்றேன்பா.
சாந்தியா?
அதற்கு ஒரு கால நேரம் வரும்.
அப்படியா?
இருந்தாலும்
நீ ஏதோ வேதனை இருக்கிற, அதனால இப்ப சொல்ல மறுக்கிற. சரி, எப்போ கால நேரம் வருதோ அது வந்து சொல்லு.
ஆமாப்பா,
கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆகுதுமா, எனக்கு குழந்தையே கிடையாது. அதனால உன்னை நான் பொண்ணா நினைச்சுக்கிறேன். என் வீட்டுக்கு வரியா?
கண்டிப்பா வரப்பா. என் கணவர் என்றா இருந்தாலும் ஒரு நாள் கண்டிப்பா வருவார்.
ஆமாம்மா,
அந்த நம்பிக்கையில் இதுவரை நீங்க துணையா இருந்தா அதுவே.
நான் துணையா இருக்கிறேம்மா, நீ கவலையே படாத.
அம்மா, ஐயோ அப்பா, அடி வயிறு வலிக்குதுப்பா, இடுப்பு வலிக்குதுப்பா.
நான் உண்மையே சொல்லியம்மா. என்னம்மா சொல்லிட்டேன்? அதுதான் அழுவாங்க. இடுபடிக்கா உள்ள போ, உள்ள போ, உள்ள போமா. போட்டுச்சு போட்டுச்சு.
ஆடா மாடா ஆட்டு முடியா போட்டுங்க.
என்னது குழந்தை போட்டுச்சுப்பா.
அப்படியா? சரி சரி சரி.
பொண்ணா மண்ணா தெரியல, ஆம்பளை குழந்தையா பொம்பளை குழந்தையா தெரியல. ஆம்பளை வேற நான் போய் பார்க்க கூடாது. நம்ம வந்து என்ன பண்ணுதோ தெரியல.
சாந்தி சாந்தி, யாரும் ஆள் கிடையாதுமா. நீயே குழந்தை எடுத்துன்னு அப்படியே மெதுவா நடந்து வா, மெதுவா நடந்து வா ராஜா. குழந்தை பெட்டி எடுத்துட்டு அப்படியே ஓடி போச்சா ஆளு பாடுறா பாய். அம்மா நீ இந்த வழியா வந்தியா?
அப்பா. ஆமா அப்பா,
சேட்டா சேட்டா. அம்மா பொம்பளை குழந்தையா ஆம்பளை குழந்தையா?
பெண் குழந்தை பிறந்திருக்கா அப்பா.
பெண் குழந்தையா?
ஆமா
மகாலட்சுமியே வந்து நம்ம வீட்டை பிறந்துக்கிறாம்மா.
பிறந்திருக்கிறா.
மகாலட்சுமியே.
ஆமாப்பா.
ஆ ஆ குழந்தைக்கு பேர் தானே?
இருந்தாலும் குழந்தைக்கு அழகான ஒரு பேர் வைக்கணும். ஆ ஆ வைங்கப்பா.
நல்ல பேரை நான் வச்சிடறேம்மா. என் வாயில வச்சுட்டுமா?
வாயில் தான் பேர் வைப்பாங்க.
என் வாயில வச்சிடறமா.
அப்படி சொல்லு.
நல்ல பேரா வச்சிடறேன். ஒரே எழுத்துல, ஒரே எழுத்துல பேரு.
அழகா நல்ல பேர். அதிசயமா இருக்குதே.
ஆமா,
நல்ல பேர் வைப்பாங்களா?
ஒரே எழுத்துல என்ன பேர் தெரியுமா?
ஒரே எழுத்துல
ஜூ.
பகாரி பழக்கத்துல ஒரு பேர் வைக்கல. நீயும் சொல்ற அவளும் சொல்ற, ரெண்டு
இல்லம்மா, ஜூன் கூப்பிட்டுன்னு பேர் வச்சுட்டுனா எந்த தெருவில் போய் குழந்தை விளையாடிருந்தாலும் ஜூன் கூப்பிட்டுன்னு வச்சுக்கோ, அடுத்த நிமிஷம் வாத்து முடியாது.
நல்ல பேரை வேணும். நாய் நாய் பேரை வைப்பாங்க எங்கன்னா. நல்ல டேரக்டர் வைப்பா பேரை.
நறுக்குன்னு இருக்கனா முறுக்குன்னு வச்சுக்கோ, காதல நோயிற பேருனா குச்சின்னு வச்சுக்கோ, வாயில நோய் இருந்தனா வாய பயணம் வச்சுக்கோமா.
காது நோயிற மாதிரி வை, வாயில் நோயிற மாதிரி பெரிய மனுஷனா மாதிரி இருக்கிற நீ.
என்ன பெரிய மனுஷன், பெரிய மனுஷனா இருக்கிற காப்பாத்துன உனக்கு புத்தி இல்லையான்னு கேக்குறியா?
அழகா பேர் வைப்பானே. நான் கேட்க மாட்டேன்.
ஆ
நீ நினைச்சீங்கன்னா நான் என்ன செய்யறது?
சரிம்மா, பெண் குழந்தை வந்து பிறந்துக்குது. நானும் யாதவ குலத்துல பிறந்தவன்.
பிறந்தவர்
எங்க வீட்டுல எந்நேரமும் அமுதம் நிறைஞ்சு இருக்கும்.
நிறைந்திருக்கும்.
அதனால இந்த பெண் குழந்தைக்கு அமுதா அமுதா அமுதா.
வாழ்க வாழ்க வாழ்க.
ஏமா கவலையே படாத.
என்னப்பா?
என்ன நம்ம கிட்ட வசதி இல்லையான்னு கவலைப்படாதம்மா. 100 ஆடு இருக்குது எனக்கு. என்ன மொத்த ஆட்டையை விட்டாவது இந்த குழந்தைய நல்லா வளர்த்து படிக்க வச்சுடுறேன்.
என்னப்பா சொல்ற? ஆட்டை வித்துட்டு என்ன செய்வேன்?
ஏமா குழந்தை நல்லா படிக்க வச்சுட்டா சம்பாதிச்சுன்னா 100 ஆடு 1000 ஆடு வாங்கி போகுது.
ஆமாப்பா. சரி சரி சரிப்பா.
நீ குழந்தை எடுத்துட்டு வீட்டுக்கு போ. என்ன நான் கடைக்கு போய் குளி குச்சி செலவுலாம் வாங்கி வந்துடுறேன். சரிதானா?
சீக்கிரம் வந்துருங்க.
போ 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 போ. ஏமா சாத்திய, இந்த பொண்ணு அமுதா எங்கதான் போகுது எங்கதான் வருது தெரியல.
அப்பா
குழந்தை வளர்ந்து போச்சு.
தெரியலன்னு சொல்லாத.
ஏன்னா என்னம்மா
எல்லாம் நீ கொடுக்குற செல்லம் தான். வீட்டுல எல்லாம் அடங்கி இருக்கிறாளா? எல்லாரும் எல்லா வேலையும் செய்ய முடியுதா? கூட மாட வேலை செஞ்சதா என்ன?
நீ பிறந்த உடனே எல்லாத்தையும் கத்துக்கினியா?
இல்ல
அதுக்குன்னு ஒரு கால் நேரம் வருமா? அப்ப கத்துக்கோ. சும்மா குழந்தை திட்டுற வேலை வச்சுக்காத.
திட்டத்துல பின்ன பொண்ண எங்க போய் தான் சுத்தி இருக்குதுன்னு தெரியல.
விளையாட்டு குழந்தை அப்படிதான் மாதிரி.
வரட்டு காலை வடிக்கிற வருஷம்.
காலை வச்சு அடுப்புல வச்சுடு. காலை வடிக்குதா? காலை ராஜாதி அம்மா
தாத்தா தாத்தா
யார் வந்து
சொல்றதுல தப்பே இல்லை. ஊரா முடிச்சாரு தானே.
தாத்தா ஆனந்தம் விளையாடும்.
நல்லா இருக்கணுமா, நல்லா இருக்கணும். என்னம்மா நல்ல குணம்லாம் வரணும். சேரக்கூடாது பசங்களா கூட சேரக்கூடாது. என்ன நல்ல பசங்களா கூட சேரு, நல்லா படி, நல்லா பேர் எடுத்து நல்லா வேலைக்கு போய் தாத்தா நீ தான் காப்பாற்றணும்.
முதல்ல பெருசா கூட சேராத.
100 ஆடு வச்சிருந்தேன், 100 ஆடு வச்சிருந்தேன். நீ வந்து பிறந்தியோ இல்லையோ ஒரு ஆடு கூட கிடையாது.
யார் தாத்தா அப்படி சொல்றீங்க என்ன பார்த்து?
உன்னை படிக்க வைக்கிறதுக்கே சரியா.
ஏய், எங்கடி போய் வந்த?
அம்மா
என்னப்பா
தாத்தா
என்ன குழந்தை அடிக்க போறா?
அடிக்காத பெண்ண.
குழந்தை அடிச்சுனா இப்போ செத்துருவேன் நான்.
ஐயோ, என்னப்பா சொல்ற?
குழந்தை அடிச்சா என் கண்ணில் அடிக்கிற மாதிரி இருக்குது. ம் ஆமா.
ஆதரவு இல்லாத வந்தேன், எனக்கு ஆதரவா இருந்தேன். நீ செத்துட்டா எப்படி? எப்பப்பா எப்பப்பா?
யார் சாவத்து பாத்துக்கிறா?
ஐயோ, அதை பார்க்க முடியாதுப்பா.
உன்னை எத்தனை பேருக்கு தேவத்து கொடு காத்துக்கிறேன் நானு.
என்னப்பா சொல்ற?
நீ போமா, குழந்தைக்கு நான் புத்தி பதில நான் சொல்றேன், நீ போய் சாப்பாடு செய் போ.
நல்ல புத்திமதியை சொல்லு அவளுக்கு.
எல்லாம் சொல்றேன்.
அதான்.
அம்மா போயிட்டாங்களா?
போயிட்டாங்க தாத்தா. எதுக்கு தாத்தா?
ஏடா
தாத்தா எதுக்கு? தாத்தா
பெத்த தாய் எதுக்கு அடிக்கூடாதுன்னு பாக்குறேன்.
வலிக்குது.
வலிக்குது. ஊரா மட்டும் சுத்திக்கின்னு ஊர் சண்டெல்லாம் வலிச்சுக்கின்னு வரியா? அதுதான் பெரிய அப்பா சொல்லிக்கிறாங்க, பொட்டை பொண்ணு அடிச்சு வளர்க்கணும், உரம் மொத்தம் வச்சு வளர்க்கணாங்க. உன்னை அடிக்காத விட்டு தப்பா போச்சு. வயசுக்கு வந்த பொண்ணு மனாவரியா போய் தம் தம்மேரி சுத்திக்கிற. பாபி அம்மா, இதுக்கு மேல ஒரு பொறுப்பு இல்லாம இருக்கக்கூடாதுமா.
சரி தாத்தா.
சேத்தனா, உனக்கு பொறுப்பான வேலை வைக்க போறேன்.
என்ன வேலை தாத்தா?
ஆயா உடம்பு சரியில்லை, பெட்ல எடுத்து போய் சேர்த்துட்டு வந்துட்டேன்.
ஆயக்கு உடம்பு சரியில்லை.
ஹாஸ்பிட்டல் இருக்கிற ஆயாமா உயிரெல்லாம் வாங்கிக்கிறா. இந்த பிரெட்டு டீ கீழாம் வாங்கி துண்டுக்கணும் அவங்க தாக்க அர்த்தங்கிறா அவங்க.
என்ன சொல்ற தாத்தா?
அதனால காட்டுக்கு போற நானே ஆடு மல்லாம் ஓட்டிக்கின்னு கஞ்சி நீ தான் எடுத்தாரணும்.
என்ன சொல்ற தாத்தா?
தமிழ்ல தானே சொல்றேன், கஞ்சி நீ தான் எடுத்தாரணும்.
கஞ்சி நான் எடுத்துன்னு வரணுமா? எப்ப எடுத்துன்னு வரணும் தாத்தா? எப்ப எடுத்துன்னு வரணும்
ராத்திரி 12 மணிக்கு
தாத்தா?
கஞ்சி எப்பா தருவாங்க?
காலைல தான் எடுத்துன்னு வருவாங்க
மத்தியானம் சாப்பாடு குழந்தைய காலைல கஞ்சி குடிச்சு போயிடுவேன். மத்தியானம் சாப்பாடு கேட்டாரணும் 12:30 மணிக்கு.
தாத்தா.
ஆ சரி.
கஞ்சி எடுத்துட்டு வரேன். நீங்க எப்படி வழி சொன்னாதானே நான் எடுத்து வர முடியும்.
ஆமா, காட்டுக்கு நீ இது வரையும் வந்தது கிடையாது.
ஐயோ வந்ததே கிடையாது தாத்தா.
காட்டுக்கு வரதுக்கு நான் வழி சொல்றேன் சேத்தனா.
எப்படி தாத்தா?
வாங்க, அப்படியே நேரா பொண்ணு வச்சுக்கோ.
நேரா போனா பீசாங்க போனா ஒத்தையடி பாதை.
நேரா போய் இப்படி பீசாங்காய் பக்கம் திரும்பினா அங்க ஒரு ஒத்தடி பாதை. அந்த ஒத்தடி பாதையை அப்படி போய் இப்படி திரும்பினா அங்க ஒரு ஒத்த பனைமரம்.
அப்படி போய் இப்படி திரும்பினா ஒத்த பனை மரம்,
ஆமா, அதுக்கு அந்தாண்டே இடி விழுந்த புளிய மரம்.
புளியா மரம்,
அது அப்படியே தாண்டா பாயஞ்ச கிணறு, வடிகட்டு கிடையாது.
கிணறு.
அது உள்ள போய் இறங்கிட்டு போற.
தாத்தா
என்ன அதெல்லாம் சொல்லக்கூடாது. வாங்க, அந்த பாயஞ்ச கிணத்துக்கு பக்கத்துல தான் எடுத்து வச்சான் பாருன்னு இருக்கும். மணி 12:30 மணிக்கெல்லாம் ஆடு மாடெல்லாம் ஓட்டாந்து விட்டு அந்த நாயில தான் உட்காந்துருப்பேன். 12:30 மணிக்கெல்லாம் கஞ்சி எடுத்துன்னு காடு வந்துடணும்.
சரி தாத்தா, சரி தாத்தா,
சரிதானா? எங்கடா போய் சுத்தி சுத்தி வந்தேன்னா பிச்சு புடு பிச்சு. ஞாபகம்.
சரி தாத்தா.
இப்படி ஒரு வயசு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து சுத்திக்கின்னு வர கண்டுபிடிக்கிறது. சீக்கிரம் வா.
திருட தாத்தா, திருட தாத்தா, திருட தாத்தா,
தாத்தா திருடனா? நான் திருடன் தாத்தாவா? ஏய், என்ன வளர்ற?
திருட தாத்தா, அங்க பாருங்க தாத்தா.
என்னம்மா எங்க பாருங்க?
அம்மா அம்மா குடுமா. ஐயோ
அவனை சாத்து கடை பாரு.
தாத்தா தாத்தா, அவருக்கு ஏன் அடிச்ச?
என்ன அவரியா? சரி, நீ தாண்டி திருடன் சொன்ன.
தாத்தா
ஐயோ, நான் என்ன ரொம்ப போச்சு, யாருக்கு தெரியாது ஆச்சு விட்டேன். ஏ பிள்ளைடா, ஏங்கண்ணா கேட்கிறாயப்பா, தெரியாத ஆச்சுப்பா.
ஐயா
ஏய், என்னாச்சு?
தாத்தா, உங்களுக்கு கஞ்சி எடுத்துட்டு வரும்பொழுது கானகத்துக்கு வரும்பொழுது அவர் மயக்க நிலையில் இருந்தது தாத்தா.
ஆ சரியா சரியா.
அதனால அந்த தண்ணியை எடுத்து எழுப்பினேன்.
ஆ
எழுப்பின உடனே என்னை பார்த்து முத்தாரத்தை கேட்கிறேன் தாத்தா. அவன் முத்தாரத்தை
என்ன கேட்டான்?
ஐயா
வாய்ந்த மூத்தத்தை நீ ஏன்டா கேட்ட?
தாத்தா, முத்தார தாத்தா.
சரி, முத்தாரத்தை ஏன்டா கேட்ட?
ஐயா, அந்த முத்தாரத்தை குடுமா கொஞ்சம் பார்த்துட்டு தரேன் தான் கேட்டேன்.
ஆ
ஆனா தரமாட்டேன்.
பார்த்து தரேன் சொன்னியா?
ஆமாங்க.
ஏய் மனா, எத்தனை பேர் தலை வாங்குனியா?
ஆனா தரமாட்டேன்.
அவன் பார்த்து தானே தரேன், நீ காட்டு போறதானே
என்னத்த?
ஆ
முத்தாத்தரா?
ஆமாங்க.
என்ன
தாத்தா, எங்க அப்பா வாங்கி கொடுத்து நான் எப்படி தொடணும்? நானு? ஆமா.
வா, பொண்ணு பேசி கேட்டு உன்னை அடிச்சுட்டா ராஜா. தம்பி யார் பண்ணிய?
ஐயா, நான் இந்நாட்டு மன்னருடைய மகன். என்னுடைய பேர் விஜயங்க.
ஒரு நாட்டு இளவரசரா?
ஆமாங்க.
ஐயோ பாவம், இந்த காணத்துக்கு ஏன்பா வந்த?
என்னுடைய மனைவி நான் தேடிக்கொண்டு வரேங்க.
காணாம போயிட்டாங்களா?
ஆமாங்க.
பேப்பர்ல கொடுத்தானே போட்டோ போட்டு.
கானகத்தில் இருக்காங்க, அதனால கானகத்தின் வழியாக தேடிக்கொண்டு வரேன்.
ஆமா, காணகத்துல பேப்பர் வராது. சரி.
ஐயா, பசியோ காது அடைக்கிறதுங்க.
ஆ பஸ் எடுக்குதா?
ஆமாங்க.
ஆ நாங்க பொங்கல் இருந்து அடுப்பத்த வைக்கிறது இல்லப்பா, வேன் எடுத்துக்கின்னு ஊர் ஊரா கிளம்பிடுறோம்.
சாப்பிட்டு 4 நாள் ஆகுதுங்க. ஏங்க பசிக்குதுங்க, சாப்பாடு இருந்தா கொஞ்சம் போடுங்க.
ஆ சாப்பாடு வேணுமா?
ஆமாங்க.
சரி, சாப்பாடுன்னு வந்துட்டேன். தம்பி என்ன சாப்பிட்ற?
நீங்க எதை போட்டாலும் சாப்பிடுங்க.
மல்லாக்கோட்டை புண்ணாக்கு சாப்பிட்றியா?
அது மாட்டுக்கு போறதுங்க, அது பயிருக்கு போறது.
யூரியா பொட்டாசு சாப்பிட்றியா? ஏண்டா பயிருக்கு போறதா தெரிஞ்சு வச்சுல, பயிருக்கு போறது தெரியாதா? பிரியா என்னத்துக்கு பின்னாலே போய்ங்கிறா?
பயமா இருக்குதுங்க.
கைக்கு வர அந்த பக்கம் திரும்ப இல்லை, போய்கினே இருக்கிறா வந்து. சரியா, கூழ் சாப்பிட்றியா?
சாப்பிடுங்க, சாப்பிடுங்க, சாப்பிடுங்க.
மாவு சாதம், நழுவாமுது, தாழ்ச்சி கூவு.
என்னங்க இது பார்த்துக்குவா?
ஆ தாழ்ச்சி கூ கேள்விப்படல?
இதுவரை நான் பார்த்ததே இல்லையே. இல்லைங்க.
ஏ தாழ்ச்சி கூ எப்படி செய்வாங்கண்ணா?
எப்படி?
கூழ் ஆக்குறாங்க பத்தியா பாண்டை?
பானை பானை
அம்மா சின்ன வரேன்டா.
பானை.
ஆ பானை, அந்த பானையில கூழாக்கி இறக்கி வச்சிருவாங்க. இறக்கி வச்சுட்டு கூழ் கொஞ்சம் கொஞ்சமா இருந்தாங்கன்னா கூழ் மொத்தம் காலி ஆயிடும்.
ஆமாங்க, காந்தல் இருக்கும்.
அடியில் என்ன இருக்கும்? அடையாட்டம் காந்தில் பிடிச்சிக்கின்னு இருக்கும். அதுல 2 படி தண்ணி ஊற்றணும், 2 படி உப்பு கொட்டணும்.
அது நாங்க 2 படி தண்ணி 2 படி உப்பு.
சரிசம்மா கொட்டணும்டா, இல்லைன்னா கெட்டுடும்.
ஓ அப்படியா? சரிங்க சரிங்க.
கை விட்டு கொடாய கூடாது, நல்லா காலை விட்டே கொடாயணும்.
ஏன் கை விட்டு கூட கூடாது?
கைப்பட்டா ஊசுண்டா, ஊசு வாசனை வரும்.
ஓ அப்படியா?
ஆ கொடாயின்னு வச்சுக்கோ, அடியில அடையாட்டு இருந்து பேர் காந்தில, அதெல்லாம் கருப்பு கருப்பா மேல வந்து மிதக்கும். அதான்டா கண தாழ்ச்சி கூவு.
அப்படியா?
ஆ எப்பா ஏழ்மையான குடும்பம் இருந்தாலும் நம்ம வீட்டுல சாப்பாடு குறை கிடையாது.
அது யாரு கொடுங்க. அப்படியா?
சீரக சம்பா அரிசி தான். சரிதானா? என் பொண்ணு கூப்பிடுறேன், போய் நல்லா வயிறு பிடிக்கி சாப்பிடு.
சரிங்க.
சரிதானா? ஆ ஏம்மா வாய்தா.
அப்பா சாப்பாடு எப்படி இருந்தது?
ஆ சாப்பிட்டா தானே தெரியும்.
சாப்பாடு பரோட்டா
பரோட்டா சாப்பிட்டா தானே தெரியும். எங்க தந்து குத்துது?
என்னடி பண்ண?
அது பெத்து வச்சுக்கிறாரு.
ஆமா.
அவளே சாப்பிட்டலா?
கஞ்சியத்தா சொல்லி சொல்லி அனுப்பிச்சுமா. கஞ்சி எடுத்துன நேரத்தில் யாரோ ஒருத்தன் காட்டுல மயக்கமா படுத்துக்க வந்துக்கிறான்.
அப்படியா?
அவனை போய் எழுப்பிக்கிறான். அவன் பசின்னுக்கிறான். சாப்பாடு கூட்டின்னு வந்துக்குது.
என்னப்பா சாப்பாடு வேற வீட்டுல இல்ல, நமக்கு மட்டும்தான்.
ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ண போறான். ஒரு கையச்சு போட்டா சாப்பிட்டு போறான். என்னப்பா இட்டு போய் சாப்பாடு போடு.
சரி, யார் அது?
இதோ நிக்கிறான் பாரு.
சாந்தி,
என்னடா வரோம் போறலாம் கட்டி பிடிக்கிறீங்க?
சாந்தி,
அத்தா, இந்த பாவியை பார்க்க உங்களுக்கு இப்பதான் மனசு வந்தது அத்தா. என்னை இப்படி தவிக்க விட்டு போயிட்டீங்களே அத்தா.
சாந்தி, உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை.
சொல்லிதான் குத்தம்.
காலம் செய்த கோலம் அடி, கடவுள் செய்த குற்றமடி, கடவுள் செய்த குற்றமடி. சாந்தி,
குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை. காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றமடி, கடவுள் செய்த குற்றமடி.
உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை. காலம் செய்த கோலம் அடி, கடவுள் செய்த குற்றமடி, கடவுள் செய்த குற்றமடி. வழங்க வைத்த கண்ணியக்கு மனமுடிக்க இதயமில்லை.
கண்ணியக்கு மனம் முடிக்க இதயமில்லை.
வழங்க வைத்த கண்ணியக்கு மனமுடிக்க இதயமில்லை. நினைக்க வைத்த கடவுளுக்கு முடித்து வைக்க நேரமில்லை. நினைக்க வைத்த கடவுளுக்கு முடித்து வைக்க நேரமில்லை. உன்னை சொல்லி
குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை. காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றமடி, செய்த குற்றமடி.
கடவுள் செய்த உனக்கெனவாய் நான் பிறந்தேன், எனக்கெனவாய் நீ பிறந்தாய். உனக்கெனவாய் நான் பிறந்தேன், எனக்கெனவாய் நீ பிறந்தாய். கணக்கினிலே தவறு செய்த கடவுள் செய்த குற்றமடி. ஒரு மனதை உறங்க வைத்தாய், ஒரு மனதை தவிக்க விட்டாய்.
ஒரு மனதை உறங்க வைத்தால், ஒரு மனதை தவிக்க விட்டார்.
ஒரு மனதை உறங்க வைத்தாய், ஒரு மனதை தவிக்க விட்டாய்.
நம் இருவர் மீது குற்றமில்லை, அந்த இறைவன் செய்த குற்றமடி, இறைவன் செய்த குற்றமடி. உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை,
காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றமடி, குற்றமடி.
கடவுள் செய்த குற்றமடி.
அத்தா, என்னை பார்க்க இப்பயாவது மனம் வந்து என்னை தேடி வந்தீங்களே, அதுவே போதும் அத்தா. இந்த பாவி நீங்க உயிரோடு பார்த்திருக்கவே மாட்டீங்க. இன்று நான் உயிரோடு இருக்க காரணமே இவர்தான்.
ஏமா சாந்தியா, யார் அவன்? அவனை போய் கண்டுபிடிச்சு எழுதுங்கிறா? ஆ, யாரு?
அப்பா, அவர் யார் தெரியுமா? எனக்கு தாலி கட்டிய கணவரே அவர்தான்.
ஆறு கட்ட கம்யூனிட்டி அருவுக்கு தானா?
ஐயா
தாலி கட்ட பொண்டாட்டியை வச்சு குடும்பம் பண்ண முடியாதுல, ஏன்டா கல்யாணம் பண்றீங்க?
ஐயா
இந்த மாதிரி லோராக்கி ஊத்தி என்ன அர்த்தம்?
ஐயா, நீங்க தவறாக என்ன வேண்டாம் ஐயா.
என்ன?
ஐயா, நானோ போருக்கு சென்றேன் ஐயா.
ஆ ஆ,
போருக்கு சென்ற இடத்திலே ஆற்று நிறைய தண்ணீர் ஓடிக்கொண்டிருந்தது.
ஆத்து நிறைய தண்ணி தான் ஓடும், பின்ன பெட்ரோல் டீசல் ஓடும்.
ஆமா ஐயா, அக்கறைக்கு போக முடியாமல் இதோ நிற்கின்றாளே அவளுடைய அண்ணனும் நானும் என்ன செய்தோம் தெரியுமா?
சரியா? ஆ ஆ
அக்கறைக்கு போக வேண்டும் என்றால் போயிது வெடிந்து தான் போக முடியும்.
சரியா?
ஆனால் இப்போதே படுத்து உறங்கி விட்டு போகலாம் என்று நாங்கள் இருவரும் படுத்து உறங்கினோம்.
ஆ, அங்கே படுத்திருந்தீங்க.
ஆனால் அவங்க அண்ணன் என்ன பண்ணா உறங்கி விட்டான்.
ஆ, தூங்கிட்டான்.
ஆனால் எனக்கு உறக்கம் இல்லை.
ஏன்?
ஏன்னா என் மனைவி ஞாபகமாகவே இருந்தது.
ஆ,
அவனை உறங்க வைத்துவிட்டு என் மனைவியை பார்க்க அரண்மனைக்கு ஓடோடி வந்தேன். நானும் என் மனைவியும் சந்தோஷமாக இருந்தோம். அதனால் வந்தது தானே அந்த கரு.
நான் கேட்டாங்க சொல்ல வேண்டியதானே?
சத்தியத்தை பெற்றுக்கொண்டேன், யாரிடம் சொல்லக்கூடாது என்று.
ஏகப்பட்ட வேலை பார்த்துக்கிற பொழுது. ஏண்டா கல்யாணம் முடிஞ்சுது, பெரியவங்களா பார்த்து ஒரு நல்ல நாள் பார்த்து சாந்தி முகூர்த்தம் ஏற்பாடு பண்ண போறாங்க.
அம்மா
ஆமாங்க, அவ்வளவுதாங்க.
அதுக்குள்ள என்ன வேலை? ஆமா, இந்த மாதிரி தப்பு பண்றவங்களா இந்த மாதிரி தாண்டா அழுகணும், சரிதானா? அது மட்டும் இல்ல, உன்னை காப்பாற்ற யார் தெரியுமா அந்த குழந்தை?
யாரு?
உன் மனைவி கர்ப்பமா இருந்தாலே உன் மனைவிக்கு உனக்கு பிறந்த குழந்தை தான் அந்த குழந்தை அமுதா.
என்னுடைய மகளா அமுதாவா?
தாத்தா, அவர் எனக்கு என்ன வேணும் தாத்தா?
உனக்கு தானே அவரு தாத்தா.
அப்ப நீங்க
ஏய், அப்பா அம்மா உனக்கு.
அப்பா அப்பா
அம்மா, அமுதா.
அப்பா அப்பா
என்னப்பா சொல்லு, அழாத சொல்லுப்பா.
ஏமா சாந்தி, இந்த பொண்ணு என்ன வேலை பார்த்து பார்த்தியா?
ஏன் பயவுற சொல்லுப்பா.
ஏமா ஐயரே, எவ்வளவு பாசமா சின்ன வயசுல இருந்து 100 ஆட்டை வித்து அந்த குழந்தைய வளர்த்து படிக்க வச்சேன்.
நீ தான் வளர்த்த.
அப்பா வந்துட்டான்னு அப்பா மேல ஏறுதே, ஒரு நாளாவது என் மேல ஏறி இருக்குமா?
ஐயோ,
யாருன்னா நாலு பேர் பார்த்து காரி இருக்க மாட்டாங்க.
என்ன
ஒரு குழந்தை எப்படி சொல்லுவாங்க?
பாசமா ஏறி உக்காந்துருக்குமா என்ன?
இடுப்பு மேல அப்படி சொல்லு.
ஆ ராஜா, இந்த குழந்தை பிறகுறதுக்கு காரணமே நான் தான்.
ஐயா ஐயா ஐயா, அதான் மானகஷ்டம் ஊருக்கு பெரிய மனுஷன், அதே கரெக்டாக போடும்.
என்னப்பா அது எப்படி சொல்றீங்க? உறக்கத்துக்கு காரணம் என்னங்க சொல்றீங்க?
யார் சொந்த?
நீ காரணம்னா அப்ப இவர் என்ன தங்குறாரு?
பெரியவங்களா பேசுறாங்கன்னா அதுல பொடி வச்சு தம்மா பேசுவாங்க. அது தெரிஞ்சுக்கிற பக்குவம் கிடையாது உங்களுக்கு, இந்த காலத்து பசங்களுக்கு.
ஏன் இந்த குழந்தை பிறக்கிறதுக்கு நான் தான் காரணம்னா அப்ப அவர் என்ன இருக்கிறாரு?
ஆ ஆமா, ஆ கணவன் விட்டு பிரிஞ்சு வந்து மலை மேல போய் சாப்பிட்டு போனேன், நான் தான் காப்பாத்திட்டு வந்தேன்.
ஆமா,
என் வீட்டுல வந்து குழந்தை பிறந்தது, நானே காப்பாத்தல, அந்த குழந்தை எப்படி பிறந்திருக்கோம்?
ஐயா, இப்படி விளக்கமா சொல்லுங்கன்னா சொல்லியிருக்கலாம்.
ஆமா ஆமாப்பா.
நீங்க எப்படி சொல்லலாமா? அத
எல்லாத்தையும் விளக்குறாங்கடா உனக்கு.
அத்தா, ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கிறீங்க.
பசிக்குதுயா?
ஏமா ஏமா, அவன் என்னத்துக்கு சாப்பிட்டானோ ஏது சாப்பிட்டானோ, 100 ரூபாய் கொடுத்தவன் 4 இட்லி தான் சாப்பிட்டுருப்பான்.
என் கையால உறவு சாப்பிடணும்னு ஆசைப்படுறேன். ஆமா,
மீன்
அம்மா
எங்க அங்க பின்னாடியே போறான்?
தாத்தா நானும் போறேன் தாத்தா, எங்க அம்மா கூடயே.
ஏய் பிச்சு விடுவா பிச்சு.
நான் எங்க அப்பா கூட போறேன்.
போறது யாரு?
எங்க அப்பா எங்க அம்மா போறாங்க.
அப்பா அம்மா போறாங்க. ரொம்ப நாளா பிரிஞ்சு இருந்தவங்க ரெண்டு பேரும் மனம் விட்டு பேசுவாங்க, கண்ணீர் விட்டு கத்துவாங்க. அங்க போய் ஓனா மாரியா
அவங்க போய் என்ன பண்ணுவாங்க? நான் போய் பார்க்க போறாங்க.
அம்மாவும் அப்பாவும் சாமி கும்பிட போறாங்க.
ஆனா சாமி பார்க்கணும்.
அத்தா ரசம் ஊத்திக்கத்தா,
ஏமா ரசம் ஊத்தாத, ரசம் ஊத்தாத, அவனுக்கு தும்பல் வரும்.
மோர் ஊத்திக்கத்தா,
ஐயோ பனி நேரமா மோர் ஊத்தாத, சளி பிடிச்சுக்கா.
முருங்கக்காய் குழம்பு ஊத்திக்கத்தா.
ஐயோ முருங்கா குழம்பு வச்சுன்னு வச்சுக்கா, அவன் மறுபடியும் சண்டைக்கு போகும்போது திரும்பி வந்தான் அந்த மாதிரி தான் வருவான். அதையும் வைக்காத.
வேற என்னதான் கொடுக்குறது?
அந்த உரியில ஆட்டு வத்தல வச்சுக்கிற மாதிரி அது எடுத்து ரெண்டு குடு, செவுத்துல மாட்டிக்கிட்டு இஷ்டக்காரங்கிட்ட அவன் மாட்டுன்னு அவன் போகக்கூடாது. சேத்தனா சாப்பாடு எத்தாரில இன்னைக்காவது ஒழுங்கா சாப்பாடு எத்தாரியா?
சரி தாத்தா, எத்தனை தாத்தா?
12:30க்கு சொன்னா இன்னைக்கு 12:15க்கெல்லாம் வரணும். வரல விச்சு விடுவாங்க. அவன் தள்ளலாம் கட்டி செத்து விட்டுருவாங்க உன்னை.
சரி தாத்தா,
ஆள் ரெடியெல்லாம் பார்த்து வச்சுக்கிறேன். நல்ல மாப்பிளமா, உன் பேச்சுக்கா வர மாட்டேன். பாட்டு உக்காந்து கிடப்பாப்புல, ஆடு பார்த்து கிடப்பாப்புல. ஏன்னா மிச்சம் வாங்கி கொடுத்தனா அவர் பாட்டு துட்டு கம்முன்னு உக்காந்து கிடப்பாப்புல. சேத்தனா ஞாபகம்.
சரி தாத்தா.